அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். 3 பிப்ரவரி 2024 அன்று நடைபெற இருக்கும் NMMS தேர்விற்கான ஹால் டிக்கெட்டினை மிக எளிமையான முறையில் எவ்வாறு டவுன்லோட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களோட மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் சைடில் இருக்கிற 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் சைட் எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணினதுக்கப்புறம் சர்ச் ஆர் டைப் வெப் அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல dge.tn.gov.in அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணினதும் உங்களுக்கு அரசு தேர்வுகள் இயக்ககம் அப்படிங்கிற வெப்சைட் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ரைட் சைடில் web portal services for official அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே click here to access online portal for school and educational officers அப்படின்னு இருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா SCHOOL இன்ஸ்டிடியூஷன் லாகின் அப்படின்னு இருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஸ்கூலுக்கு என்ன யூசர் நேம் வச்சுருக்கீங்களோ அந்த யூசர் நேம் டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நீங்கள் NMMSக்கு என்ன பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா என்டர் கேப்சா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் 2 நம்பர்ஸ் கொடுத்து அதனுடைய டோட்டலை இங்கே டைப் பண்ண சொல்லியிருப்பாங்க. இப்போ எனக்கு 25 + 5 கொடுத்துருக்காங்க. அதனுடைய டோட்டல் 30 அப்படிங்கிறதுனால 30 டைப் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்துக்கிறேன். சைன்இன் கொடுத்ததும் உங்களுடைய ஸ்கூலோட லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா மல்டிப்புள் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போங்க. திரும்பவும் டெஸ்க்டாப் சைட் எனேபிள் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் இருக்கிற 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு டெஸ்க்டாப் சைட் எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போது ரிப்போர்ட் குரூப் டைப் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கிற செலக்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு NMMS exam அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு HALL TICKET NMMS அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் ரிப்போர்ட் டைப் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு PDF select பண்ணிக்கோங்க. ஃபார் SCHOOL அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய SCHOOL பேரை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு NMMS exam 2023-24 ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு கெட் HALL TICKET NMMS அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் டவுன்லோட் ரிப்போர்ட் அப்படின்னு ஹெட்டிங் வந்துட்டு டவுன்லோடு சிவப்பு கலரில் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு HALL TICKET download ஆகிருக்கும். அதை ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்ததும் இது போல் NMMS தேர்விற்கு விண்ணப்பித்த அனைத்து மாணவர்களோட ஹால் டிக்கெட்டும் உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் வந்திருக்கும். இதை நீங்கள் SCHOOL குரூப்புக்கோ அல்லது மெயிலுக்கோ ஷேர் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். நன்றி.